வெள்ளிக்கிழமை காலை ஒலி ஒளிபரப்புகள் வழமை போல எட்டு மணிக்கு ஆரம்பமாகி சிறப்போடு உறவுகளை சந்திக்க காற்றலையில் இணைந்து சிறப்பிக்கும் சிந்தனை மற்றும் மும்மர பன்மொழிகளோடு மன்னிக்க வேண்டும் பன்னிசை நிகழ்ச்சியோடு நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகி சிறப்பிக்கும். இப்பொழுது சன்ரைஸின் இரவு செய்திகள் தந்து கொள்ள நம்மோடு உற்சாகம் தர இணைந்து சிறப்பிக்கிறார் குணவிஜயா சுரேந்திரன் அவர்கள். நான் இப்போது ஏதோ ஒரு தவறை உணர்கிறேன், பார்க்கலாம்.
வணக்கம். இன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வைகாசி மாதம் பதினேழாம் நாள் வியாழக்கிழமை. சன்ரைஸ் சூரியோதய ஒலிபரப்பின் ஜெர்மனிய செய்திகள் வாசித்து வழங்குபவர் குணவிஜயா சுரேந்திரன். ஜெர்மன் பாதுகாப்பு அதிகாரிகள் ஒரு சர்வதேச நடவடிக்கையில் உலகளவில் இணைய குற்றவாளிகளுக்கு எதிராக இன்று வரை மிகப்பெரிய அடியை மேற்கொண்டுள்ளனர். நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர் மற்றும் பத்து சர்வதேச கைது வாரண்டுகள் பிறப்பிக்கப்பட்டன. சைபர் கிரைமுக்கு எதிரான உலகளாவிய நடவடிக்கையில் நூறுக்கும் மேற்பட்ட சர்வர்கள் மற்றும் ஆயிரத்து முன்னூற்றுக்கும் மேற்பட்ட கிரிமினல் வலை முகவரிகளை நடுநிலைப்படுத்தியுள்ளதாக சர்வதேச சட்ட அமுலாக்க அதிகாரிகள் கூறுகின்றனர். இதை Frankfurt am Main public prosecutor அலுவலகம் மற்றும் பெடரல் கிரிமினல் போலீஸ் அலுவலகம் அறிவித்தது. தற்போது மிகவும் செல்வாக்கு மிக்க பல தீம்பொருள் குடும்பங்கள் ஆஃப்லைனில் எடுக்கப்பட்டுள்ளன. அவர் ஐரோப்பிய வளர்ச்சியின் ஒரு மோட்டார். இந்த வார்த்தைகளுடன் பெடரல் ஜனாதிபதி ஸ்டெயின்மியர் பிரெஞ்சு ஜனாதிபதி மேக்ரோனுக்கு வெஸ்ட்பாலியன் அமைதி பரிசு வழங்கப்பட்ட போது அவரை கௌரவித்தார். பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரேனுக்கு மென்ஸ்டரில் சர்வதேச அமைதிக்கான வெஸ்ட்பாலியா பரிசு வழங்கப்பட்டது. தனது பாராட்டு உரையில் பெடரல் தலைவர் பிராங்க் வால்டர் ஸ்டைன்மியர் ஐரோப்பிய வளர்ச்சி மற்றும் பிராங்கோ ஜெர்மன் நட்புறவின் உந்து சக்தியாக மக்ரோனை பாராட்டினார். நீங்கள் ஒரு செய்வர் மட்டுமல்ல, மற்றவர்கள் வரம்புகளை பற்றி பேசும் இடத்தில் நீங்கள் ஒரு ஊக்குவிப்பவர், நீங்கள் எல்லைகளை பற்றி பேசுகின்றீர்கள் என்று ஸ்டெயின்மியர் கூறினார்.
சில்ட் பாரில் கொண்டாடிய இளைஞர்கள் இனவெறி கோஷங்களை பாடினர். போனி உணவகம் பார்வையாளர்களிடமிருந்து விலகி கட்டிடத்திற்குள் நுழைவதை தடை செய்தது. இந்த சம்பவத்தின் வீடியோ வியாழக்கிழமை முதல் சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றது. சில்ட்டில் உள்ள போனி கிளப் முன்பு இளைஞர்கள் இனவெறி கோஷங்களை எழுப்பும் வீடியோ சமூக வலைத்தளங்களில் பரவி வருகின்றது. சில வினாடிகள் மட்டுமே நீளும் நேற்று முதல் வலம் பெறும் இந்த பதிவில் இளைஞர்களும் பெண்களும் வெளிநாட்டினர் வெளியேறு, ஜெர்மனிக்கு ஜெர்மனி என்று டியூனுக்கு ஏற்ப சத்தம் போட்டுள்ளனர். ஒரு மனிதன் ஹிட்லர் மீசையை தனது மேல் உதட்டில் விரல் வைத்து பரிந்துரைக்கின்றார். பல விருந்து விருந்தினர்கள் வெளிப்படையாக நிகழ்வுகளால் சிறிதும் கவலைப்படவில்லை. வெல்ஸ்விக் ஹோஸ்டனின் துணை பிரதமர் மோனிகா கெய்னால்ட் வெள்ளிக்கிழமை வீடியோவால் திகிலடைந்தார். எங்கள் அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டியது அவசியம், கல்வி உள்ளது மற்றும் விளைவுகள் உள்ளன என்று அவர் கூறினார். அரசியலமைப்பு அரசின் நடவடிக்கைக்கு கூடுதலாக அரசியல்வாதிகள் இங்கு எல்லை மீறப்பட்டுள்ளனர் என்பதை மிக தெளிவாக கூற வேண்டும். இனவெறி வெறுப்பு மற்றும் ஒதுக்கி வைத்தல் ஆட்சி செய்யும் பழைய நாட்களுக்கு நாம் திரும்பிச் செல்லும் அளவுக்கு ஜெர்மனி வலப்புறம் நகர்கிறது என்று கெய்னால்ட் கூறினார். ஸ்லஸ்விக் ஹோல்ஸ்டைனின் உள்துறை மந்திரி சபீனா வீடியோவை பயங்கரமானது என்றும் விவரித்தார். ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் ஒரு பிரச்சனையாக இருக்க வேண்டும். அங்கு எந்தெந்த நபர்களை காணலாம் என்பதை கண்டறியும் பணியில் நாங்கள் ஈடுபட்டுள்ளோம் என்று சட்டர்லின் வாக் கூறினார். சரியான குற்றவியல் விளைவுகள் இருக்கும் என்றும் அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இத்துடன் இன்றைய ஜெர்மன் செய்திகள் நிறைவு காண்கின்றது. மீண்டும் மற்றுமொரு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நேர்களோடு இதுவரை இரவும் இணைந்திருந்தது ஜெர்மனிய தமிழ் மொழி ஆக்கச் செய்தி தந்திருந்தவர் குணவிஜயா சுரேந்திரன் அவர்கள். இருநூற்றி முப்பத்தி இரண்டாவது செய்தி பதிப்பு இதுவாகிறது. சிறப்போடு கலந்து கொண்டு வியாழக்கிழமையில் ஜெர்மனிய செய்திகளின் மொழிவள மாற்றமைப்போடு எங்களோடு இணைத்து சிறப்பிக்கிற பாங்கு உழைப்புக்கும் நேரவலுவுக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை அன்பு கொண்டு தெரிவித்து இன்றைய செய்தி நேரத்தை சன்ரைஸின் செய்தி நேரமாக நாங்கள் நிறைவுக்கு கொண்டு வருகிறோம். வெள்ளி, சனி, ஞாயிறு நீங்களாகி மீண்டும் திங்கள் இரவு செய்திகளோடு மீள சந்திக்கலாம். உற்சாகங்கள் தொடர வாழ்த்துக்கள் தெரிவித்து வெள்ளிக்கிழமை காலை வழமை போல லண்டன் நேரம் காலை எட்டு மணிக்கு நேரலைகள் ஆரம்பித்து இரவு வரை நிகழ்ச்சி பெறுகின்ற நிகழ்ச்சிகளில் உங்கள் உங்கள் நேர வலுவுக்கு ஏற்ற வகையில் இணைந்து பங்கு பெற்றி மற்றவர்களை ஊக்குவித்து எம்மையும் வளர்த்து கொள்வோம். மீண்டும் சந்திக்கலாம். குணவிஜயா சுரேந்திரன் அவர்களோடு இன்றைய வியாழன் பரப்பை இணைந்து சிறப்பித்த Vaani NadaMohan மற்றும் இதர தொகுப்பாளர்கள், படைப்பாளிகள், குறிப்பாக இளைய படைப்பாளிகள் தொகுப்பாளர்களோடும் அன்பு கொண்டு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறோம். வடியல் சிறக்கட்டும். நன்றி, வணக்கம் உறவுகளே.